தமிழ்நாடு தினம் தமிழ்நாட்டின் மொழி, இனம் மற்றும் கலாச்சாரத்தின் தனித்துவத்தை நிலைநாட்ட தமிழர்கள் நடத்திய நீண்ட போராட்டத்தின் வெற்றியை குறிக்கும் ஒரு முக்கியமான நாளாகும். இது ஒரு சாதாரண நாள் மட்டுமல்ல, தமிழ் மக்கள் தங்கள் அடையாளத்திற்காக போராடி பெற்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளாகும். தமிழ்நாடு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? தற்போது ஜூலை 18ஆம் தேதி தமிழ்நாடு நாள் ஆக கொண்டாடப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு சென்னை மாநிலத்தின் பெயரை தமிழ்நாடு என்று மாற்றிய தீர்மானம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஜூலை 18ஆம் தேதியை தமிழ்நாடு நாளாக கொண்டாடப்படும் என்று அறிவித்தது. முன்னதாக 2019ஆம் ஆண்டு அப்போதைய அதிமுக அரசு நவம்பர் 1ஆம் தேதியை தமிழ்நாடு நாள் ஆக அறிவித்தது. இது மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட நாள் 1956 நவம்பர் 1 என்பதை அடிப்படையாக கொண்டது. எனினும் தமிழ்நாடு என்ற பெயர் அதிகாரப்பூர்வமாக சூட்டப்பட்ட நாளை கொண்டாடுவதே பொருத்தமானது என்ற தமிழ் அறிஞர்கள் மற்றும் ஆர்வலர்களின் கருத்தின் அடிப்படையில் ஜூலை 18ஆம் தேதி தமிழ்நாடு நாள் ஆக மாற்றப்பட்டது. தமிழ்நாடு தினத்தின் வரலாறு மற்றும் முக்கியத்துவம். மெட்ராஸ் மாகாணம் சுதந்திரத்திற்கு முன்பு ஆங்கிலேயர்கள் இந்தியாவை மூன்று மாகாணங்களாக பிரித்து ஆட்சி செய்தனர். அதில் தெற்கே தமிழ், கன்னடம், மலையாளம் மற்றும் தெலுங்கு பேசும் பகுதிகள் அடங்கிய மெட்ராஸ் மாகாணம் இருந்தது. மொழிவாரி மாநில பிரிவினை 1947இல் இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு 1956ஆம் ஆண்டு மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. அப்போது தமிழ் பேசும் மக்கள் வசித்த பகுதிக்கு மெட்ராஸ் ஸ்டேட் என்றே பெயரிடப்பட்டது. பெயர் மாற்றம். மெட்ராஸ் ஸ்டேட் என்ற பெயரை தமிழ்நாடு என்று மாற்ற வேண்டும் என்று நீண்டகாலமாக போராட்டங்கள் நடைபெற்று வந்தன. தியாகி சங்கரலிங்கனார் தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றத்திற்காக 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார். அண்ணாவின் பங்கு. 1967ஆம் ஆண்டு திமுக முதன்முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு அப்போதைய முதலமைச்சர் பேரறிஞர் சி.என். அண்ணாதுரை அவர்கள் 1967 ஜூலை 18ஆம் தேதி சட்டமன்றத்தில் மெட்ராஸ் ஸ்டேட் என்ற பெயரை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றுவதற்கான தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினார். அண்ணா இந்த நிகழ்வை தன் தாயின் பெயரை தனையன் மீட்டளித்த நாள் என்று பெருமிதத்துடன் குறிப்பிட்டார். அதிகாரப்பூர்வ நடைமுறை. இந்த பெயர் மாற்றம் 1968 நவம்பர் 23ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு 1969 ஜனவரி 14ஆம் தேதி தைப்பொங்கல் அன்று தமிழ்நாடு என்ற பெயர் அதிகாரப்பூர்வமாக நடைமுறைக்கு வந்தது. கொண்டாட்டம். தமிழ்நாடு தினத்தை முன்னிட்டு பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு.